ஸ்ரீ முருகன் நவரத்ன மாலை. காக்கும் முதலே கரிமாமுகனே தீக்கண் பிறந்த திருவேலவன் பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்க வருவாய் கணநாயகமே. சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். வாகை பெறவே வைரத் திருவேல் மாதா தரவே மகிழ்வாய் அணிந்து தோகை மயிலில் துடியாய் பறந்து சூரன் தலையை துவள அறுத்து மேகத் தமிரர் மிடி தீர்த்தவனே வேலாயுதனே வினை தீர்ப்பவனே மாகையிலாயன் மகனே குமரா வாவா முருகா வரமே அருள்வாய். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். நீல மயிலில் நிதம் விளையாடும் நெடுமால் மருகா நிலமா சரணம். கோல குரமான் குலவும் அமலா கூறும் அடியார் குறை தீர்த்திடவே வேலார் பகையை வெருட்டும் தலைவா வெற்றி திருவே விளைவே சரணம். ஆலின் இலையாம் அடியேன் இதயம் அங்கே வருவாய் அமைதி தருவாய். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். முத்து சிரிப்பின் முறுவல் முகமே மூலக்கணலே முடியா முதலே கத்தும் செந்தூர் கடலின் அருகே காத்து வளரும் கருணை கடலே. வித்து குருவே விதியின் யமனே வேதப் பொருளே வியன் ஓவியமே சுத்தத் தமிழே ஸ்வர்ண வடிவே சொக்கன் மகனே சுகமே அருள்வாய். சரணம் சரணம் ஷண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம் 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 சரவண பவ ஓம்.
பனியால் நிலத்தில் பனிநீர் திவலை பகலோன் கதிரால் அகலும் அதுபோல் மனித பிறப்பில் மயங்கும் அடியேன் மயக்கம் தெளிய மயிலோய் வருவாய். கனியும் பவள கனிவாய் அரசே கதினி எனவே சுழித்து தொழுதேன். இனியார் துணையாய் எனக்கு வருவார் எழிலா முருகா இனிதே வருவாய். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். காணும் பொருளில் கலந்து வருவாய் கண்ணில் வளரும் கருமாமணியே. தேனாய் தமிழில் திளைத்து மகிழும் செந்தூர் கலிபா சிவசண்முகனே. வானோர் கருளி வரம் தந்தவனே வழிநடையாக வருவோர்க்கிறங்கி மாணிக்க முகமருகாசலனே மாயோன் மருகா வரமே அருள்வாய். மாணிக்க முகமருகாசலனே மாயோன் மருகா வரமே அருள்வாய். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். சரணம் சரணம் சரவண பவ ஓம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம்.